கணநாதா கணநாதா கற்பக கணநாதா கனிவாக அருள்வாக கரிமுக சிவபாலா முனிநாதா முனிநாதா கனிவுடன் வருக எனதாரும் நலமாக நல்லாசி தருக. இகமும் பரமும் இனிதே வணங்கும் எங்கள் கணநாதா. இகமும் பரமும் இனிதே வணங்கும் எங்கள் கணநாதா. இந்த உலகம் யாவும் வரங்கள் தருமே எங்கள் கணநாதா. இந்த உலகம் யாவும் வரங்கள் தருமே எங்கள் முனிநாதா. முனிநாதா முனிநாதா கனிவுடனே வருக. இனி யாவும் நலமாக நல்லாசி தருக. இனிது இனிது ஏகாந்தம் இனிது அதனினும் இனிது ஆதியை தொழுதல் அதனினும் இனிது அறிவினைச் சேர்தல் அதனினும் இனிது இப்படி அறிவுள்ளவரை கனவிலே நனவிலே காண்பதுதானே எனும் முதுமொழிக்கு இணங்க நல்லாரை காண்பதும் நன்று, நல்லாரை நல்லாரோடு பேசுவதும் நன்று. அதனாலதான் பெண் பெரியவங்க சொன்னாங்க, சபையறிந்து பேசணும், சமயம் அறிந்து பேசணும், சில சமயத்தில் பேசாமல் இருந்து பழகணும்.
இந்த நேரத்துல
அது மாதிரிதான் சமயத்துக்கு யாரோட பேசுறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை தெரிஞ்சு அறிஞ்சு பேசணும், நிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால இடத்துக்கு வந்திருக்கீங்க, சிறிய பிள்ளை வரவேற்பு கொடுத்துருக்கேன். என்ன காரணத்துக்காக என்ன தேடி வந்திருக்கீங்க எடுத்து சொல்லுங்க பாப்போம்.
தென்புலத்தின் முன்மொழியாம் தமிழ் என்கின்ற துவாபத்தை செவிக்கு வார்த்து எனும் பெருமகன் இன்ப கீதமாடி பண்பாக வளம் வந்து அன்பாக வரவேற்றருடைய மங்கையே நின் பக்திக்கு மெச்சின எப்படி தெரியுமா? தத்துவ பாட்டு செய்து தத்துவ பாட்டு செய்து தவஞானி என்னை போற்றும் உத்தமி நீ வாழ்கவே, இனிதாய் உத்தமி நீ வாழ்கவே. தத்துவ பாட்டு செய்து தவஞானி என்னை போற்றும் உத்தமி நீ வாழ்கவே, இனிதாய் உத்தமி நீ வாழ்கவே. அன்றிருந்த செந்தாமரை நிகழ்ந்தனை அழுக மூந்து வரவேற்றதை மகிழ்வோடு ஏற்றுக்கொண்டேனம்மா. இந்த இடத்திலே உண்மை பற்றி சில விஷயம் தெரிந்தாலும் உன் வாயாலே சொல்ல வேண்டும், என் காலாலே கேட்க வேண்டுங்கிற எண்ணத்துல கேட்கலாம் நினைக்கிறேன்.
ம்
கேட்டா கேட்கக்கூடிய சில விவரங்களுக்கு பதில் வருமா?
இப்ப இந்த இடத்துக்கு நீ வந்திருக்கீங்க, என்னை பத்தி எல்லாமே தெரியும். என்னை பத்தி மட்டும் தான் தெரியுமா, வேற ஏதாவது தெரியுமா?
என்னை அனைத்துமே எனக்கு தெரியும். நடக்காது, நடந்த நடக்கும் அனைத்துமே தெரியும்.
எல்லாமே தெரியும் உங்களுக்கு.
ஆமா,
ஆணவத்துல பேசக்கூடாது, அகம்பாவத்துல பேசக்கூடாது, அகந்தையா பேசக்கூடாது, மண்டகணமா பேசக்கூடாது.
இல்லைங்க, அப்படி கிடையாது, அப்படி கிடையாது.
எரிய கற்றது கை மண்ணளவு, கல்லாதது உலகளவு, உத்த கிழவன் என்று ஓதுகிறார்.
முட்டை கரைவன் அப்படின்னு அவை என்று சொல்லப்படுறது தான் தெரியும்.
உங்க ஆத்தா இருக்கா பாருங்க, உங்க ஆத்தா கலைவாணி, அவளே என்ன படிச்சுக்கிட்டு தான் இருக்கா,
ஆமா, அயக்கிரிவர் என்று சொல்றது அவன் படிச்சுக்கிட்டு இருக்கா.
புரியுதா? அப்ப உங்க அம்மா கலைவாணியே படிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது அவளுக்கே எதுவும் தெரியலன்னு தானே அர்த்தம். அப்புறம் என்ன அம்மா கொடுக்கணும் எல்லாமே தெரியும்னு மண்டக்கணமா பேசுறீங்க, என்ன புரிஞ்சுக்கணும்?
நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும்.
அப்புறம் புரியாம வந்து நின்றுட்டு இருக்காங்க.
ஒரு ஒரு இடத்துக்கு நான் வருகின்ற பொழுது எனக்கு என்ன தேவையான விஷயங்கள் அனைத்தும் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் வந்திருப்பேன்.
அப்ப உங்களுக்கு இந்த இடத்த பத்தி இருங்க, இந்த இடத்த பத்தி தெரியும், உன்னைய பத்தி தெரியுமா அப்படின்னு மட்டும் சொல்லுங்க.
சரியா?
அதை விட்டுப்படி எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொன்னீங்க உங்களை மாட்டிக்குவீங்க, அப்புறம் அசிங்கப்பட்டு போயிருவீங்க.
இங்க பாருங்க, பாப்போமா
கருவேப்பிலையில ஊர்ல என்ன பண்ணுவேன் தெரியுமா?
என்ன பண்ணுவீங்க?
எங்க பெண்கள்லாம் எவ்வளவு அழகா புடவையெல்லாம் உடுத்தி நகையெல்லாம் நிறைய, உண்மையாலுமே ஒரு சந்தோஷம். என்ன காரணம் அப்படின்னா, நான் கூட யோசிப்பேன் சில சமயத்துல, எப்படி நகை விலை இப்படி ஏறிட்டே போகுதே அப்படின்னு நினைப்பேன்.
சரி,
ஆனா கருவேப்பிலை ஊர்ல வந்துதான் தெரியுது எப்படி நகை விலை ஏன் ஏறாது அப்படின்னு. உண்மையாலுமே ஆஹ் உசிலம்பட்டி பக்க பகுதி வந்தாவே எல்லாமே ரொம்ப நிறைந்த மனம் கொண்டவர்கள், சரிங்களா? என்ன வேணாலும் எவ்வளவா அப்பா நாடகத்துக்கு ஐம்பது ரூபாயா பிடிப்பா, நல்ல பிள்ளையா கூட்டிட்டு வாங்கப்பா, நல்ல ஆட்களை கூட்டிட்டு வாங்க, நல்லா பண்ணி நாடகத்தை நடத்துங்க அப்படின்னு. அதே மாதிரி சாப்பாடுக்கு காசு கொடுத்தாலும் கம்மியா கொடுக்கறது இல்ல, குறைவா கொடுக்கறது இல்ல, என்ன வேணுமோ அவங்களுக்கு திருப்தியா சாப்பாடு போட்டு அனுப்பி அனுப்புங்கப்பா அப்படின்னு ரொம்ப நிறைந்த மக்கள். என்ன எங்களுக்கெல்லாம் இன்னொரு பழக்கம் இருக்கு, ஏதாவது சொல்லிட்டு கொஞ்சம் கோவப்படுவோம், அவ்வளவுதான். எங்க மக்களுக்கு கோபம் வரும். ஆனா கோபம் இருக்கிற இடத்துலதான் குணம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இப்ப எங்க பெண்கள் எல்லாம் நல்லா புடவையெல்லாம் உடுத்தி நகையெல்லாம் நிறைய போட்டு எப்படி இப்படி முளைப்பாரிய வச்சு கும்மி அடிச்சாங்களோ அது மாதிரி நான் ஏதாவது உங்களுக்கு எல்லாமே நான் தெரியும்னு நீங்க சொல்லி நான் கேட்டு நீங்க தெரியலேனா அப்படி முழிக்கும் போது நல்ல பட்டு புடவை எடுத்துட்டு வர சொல்லி உங்களுக்கு கட்ட விட்டு ஒரு பொம்பளை புள்ள நகையை வாங்கி உங்களை போட விட்டு அப்புறம் அது மாதிரி கோவிலை சுத்தி கும்மி அடிங்கன்னு சொல்லி விட்டுருவேன்.
அதனாலதான் பகுதியில ம்
பாத்துக்கிறேங்க நேரத்துல ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும், சரியா?
சரி, கும்மி அடிக்கிறதுக்கு
அதனால எல்லாமே எனக்கு தெரியும்னு நீங்க சொல்லி சவுடால் பேசக்கூடாது.
அது ஒரு சின்ன விஷயம். இப்ப ஆரம்பத்தில் நீங்க சொன்னீங்க, அதனாலதான் அந்த பகுதியில ஒரு கவிஞனாகப்பட்டவன் ராஜபாளையத்தில் பிறந்த விஜய் சேதுபதி நடித்த படத்திலிருந்து ஒரு அழகா ஒரு கவிஞன் இந்த வரியில போட்டிருப்பாரு. தென்மேற்கு பருவக்காற்று அப்படின்னு திரைப்படத்திலிருந்து ஒரு பாடல் போட்டிருப்பாரு. அதுல அனுபவங்கள் ஒரு வரி வரும். ஆண்டிப்பட்டி தாளிகாவில் பொம்பளைக்கா பஞ்சம், ஆக மொத்தம் உன்னை கண்டு ஆடி போச்சு நெஞ்சம். இது ஏன் அப்படின்னா அந்த வரியை நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா பாருங்க, சில வரிகள் சம்பந்தம் இல்லாம வரும். இப்பகுதி எடுத்துட்டோம்னா பெண்கள் அதிகமாக பெருமை சேர்க்கக்கூடிய பகுதிங்கிறது அழகா கவிஞனாகப்பட்டவன் பகுதியில பெண்களுக்கு பெருமை கொடுத்து அழகா பாடிருப்பாரு இப்பகுதியில. அப்பேற்பட்ட பகுதியில அன்னைக்கு நான் வந்து பார்க்கும்போது உண்மையாலுமே நிறைய பெண்கள் வந்து சில இடத்துல வந்து ஒரு சாதாரணமா வந்துட்டு போறதுக்கே யோசிப்பாங்க. ஆனா எனக்கு பார்த்து எனக்கே ஒரு ஆச்சரியம் தான், இதெல்லாம் சாதாவா இருக்குமா இல்ல வேற மாதிரி இருக்குமா நானே யோசனை பண்ணிட்டு வந்து உட்காந்துறேன்.
உண்மையாலுமே தங்கமா
அந்த மாதிரி அதை நான் விசாரிக்கும் போது சொன்னாங்க. அந்த அளவுக்கு அந்த கோயில் புண்ணியத்துல வந்து பெருமையா சேர்க்கிறாங்கன்னா எடுத்த ஒரு வளர்த்த காரணத்தினாலதான் இவர் யாருடைய பக்தன் அப்படின்னா மகாவிஷ்ணு பக்தன் எடுத்து வளர்த்தவன். அப்ப எடுத்து மகாவிஷ்ணு பக்தன் அப்படின்ற ஒரு காரணத்தினாலதான் இன்னைக்கு ஐயப்பன் வந்து சிவபெருமானுக்கு பிறந்தாலும் பட்டை போடாம நாமம் போடுறதுக்கு காரணம்.
ஓ, அப்ப பெத்தவங்களை காட்டிலும் வளர்த்தவர்களுக்கு பிள்ளை சொந்தம்ன்றீங்க.
ஆ ஆ ஆமா ஆமா,
அப்ப சொந்தம்னு சொல்ல முடியாது. என்ன காரணம்?
கிடையாதுல்ல. ஆ
சிறு குழந்தையிலிருந்து அவங்க வம்சா வழியா என்ன கடைபிடித்து வாழ்கிறார்களோ அதே மாதிரி இந்த குழந்தை பழக்கிறது.
அதே மாதிரிதான்.
ஏன்னா சிவமதத்திலிருந்து பிறந்தாலும் தாய் வைணவ மதத்தை சார்ந்தவள்.
ஆ
அப்ப தாயாக வந்தவள் யாரு அப்படின்னு சொன்னா மகாவிஷ்ணுவாகப்பட்டவர்.
ம் ஆமா.
அதனாலதான் வளர்த்தவர்கள் வைணவத்தர்கள்.
ஆ
அந்த வைணவ குடும்பத்திலிருந்து நான் வளர்ந்ததுனால என் வளர்த்த அப்பா வைணவனாகப்பட்ட பெருமாளை கும்பிடுறாரு, அதனால பெருமாளை நான் ஒரு பெருமையை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவர் நாம போடுறார்.
சரி. ஆ ஆ கண்டிப்பா.
ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
ஆ
எதுக்கு வந்திருக்கீங்க? நம்ம கேட்கணும் நீங்களே.
அப்பேற்பட்ட விஷயம் வந்ததுனாலதான் இன்னைக்கு வந்திருக்கோம். அப்போ நீங்க பாருங்க, இதுல அந்த விஷயம் ஒரு வந்த ஒரு காரணத்தினால தொட்டு வந்து நீங்க பேசிட்டீங்க.
ஆமா,
சரி, இப்ப நான் கேட்டிருக்கேனே, ஏன் பெண்கள் மார்கழி மாதத்துல கோலம் போடுறாங்களே, என்ன காரணம்?
கேட்டீங்களோ? மறந்துட்டேன், அது பிரச்சனை இல்லை. இப்ப
ஆ
வருடத்துல பன்னிரெண்டு மாதம்.
ஆ
இந்த பன்னிரெண்டு மாதம்ன்றது நமக்கு, நம்ம பூலக மக்களுக்கு ஒரு நாள் என்பது இருபத்தி நான்கு மணி நேரம்.
ஆ ஆ சரி.
இதுல பன்னெண்டு மணி நேரம் இரவு, பன்னிரெண்டு மணி நேரம் பகல்.
ஆ ம் ஆ
சரிங்களா? இந்த பன்னிரெண்டு மணி நேரம் பகல்ல என்ன பண்ணுவான்?
ஆ
பிரம்ம முகூர்த்தத்துல ஒரு கல்யாணம், ஆணுக்கும் பெண்ணுக்கும் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொன்னா ஐயா பிரம்ம முகூர்த்தத்துல திருமணம் நடைபெறும்.
சரி.
எப்படி?
ஆ ஆ சரி.
ஏழை காலில இருந்து எட்டே கால் வரைக்கும், எட்டரைல இருந்து ஒன்பதரை வரைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு மணி நேரத்தை மட்டும் தான் குறிப்பாங்க.
ஆ
ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் அதுக்குள்ள அதுக்குள்ள கல்யாணம் பண்ணணும், தாலி கட்டணும் அப்படிங்கிறதுனால சாதாரண மனிதனாகப்பட்ட பூலோகத்துல உள்ளது இந்த இருபத்தி நாலு மணி நேர கணக்கு.
ஆ சரி. சரி.
ஆனால் ஒரு வருடம் என்பது தேவர்களுக்கு ஒரு நாள் கணக்கு. நம்ம எப்படி இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு நாள்னு சொல்றோம்?
சரி. ஆ
அப்ப பன்னிரெண்டு வருடம், பன்னிரெண்டு மாதம் என்ற ஒரு வருடம் தேவர்களுக்கு ஒரு நாள் கணக்கு.
ம் ம் ம்
இப்ப இது மார்கழி மாசம்.
சரி.
ஆணிலிருந்து ஆறு மாதம் அவர்களுக்கு இரவு.
ம் ஆ
ஆணிலிருந்து ஆறு மாதம் அவர்களுக்கு இரவு, தட்சிணாயனம்.
ஏன்னா உத்தராயணம் தட்சிணாயணம் சொல்லி வச்சிருக்கீங்க. ஆ
அப்ப இந்த இரவுக்கு பகல் இரவு நேரம் முடிஞ்சது, ஆறு மாசம் முடிஞ்சதுக்கு பிறகு பிறக்க போற மாதம் எது அப்படின்னு சொன்னா மார்கழி.
ஆ சரி.
இந்த மார்கழினா அவங்களுக்கு மார்கழி முப்பது வரைக்கும் அவங்களுக்கு பிரம்ம முகூர்த்தம்.
ஆ
நமக்கு ஒரு மணி நேரம் இருக்கு பாத்தீங்களா?
சரி. ம்
இருபத்தி நாலு மணி நேரத்துல ஒரு மணி நேரம் இருக்கு பாருங்க பிரம்ம முகூர்த்தம்.
சரி.
அது மாதிரி அவங்களுக்கு இந்த மார்கழி மாதமாகப்பட்டது பிரம்ம முகூர்த்தம்.
ம் சரி.
இந்த பிரம்ம முகூர்த்தத்துல பாருங்களேன், எல்லா மாதமும் திருவிழா இருக்கு.
ஆ
இந்துக்கள் பண்டிகையில பனிரெண்டு மாதங்களுக்கு விசேஷம் இருக்கு. பனிரெண்டு மாதங்களே நம்ம சாமி கும்பிட்டு தான் இருக்கோம்.
சரி.
ஆனா ஏன் மார்கழி மாதத்துல இப்படி கும்பிடுறோம் அப்படின்னா, இந்த பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்லக்கூடிய இந்த மார்கழி மாதம் முப்பது நாளும் தெய்வங்கள் ஒரு மரம் இருந்தாலும் அதுல ஒரு கல்லு இருந்தாலும் அதுக்கு ஒரு ஒளிபெருக்கியை கட்டி அங்க தெய்வ வழிபாடு பண்ணுவாங்க, அங்க பூஜை செய்வாங்க.
ஆ ஆ ஆ சரி.
இருக்கிற அனைத்து ஆலயங்கள்லையும் பூஜை செய்வாங்க. என்ன காரணம்?
ம்.
பிரம்ம முகூர்த்தம் என்ற இந்த ஒரு மாதத்தில் கடவுளை வணங்கினால் பனிரெண்டு மாதமும் கடவுளை வணங்கினதாக ஒரு அர்த்தம்.
ஆ சரி.
அதனாலதான் இந்த பிரம்ம முகூர்த்தத்துல எவ்வளவு விசேஷம் செய்கிறோம். அது மாதிரி இந்த பிரம்ம முகூர்த்தம் என்ற இந்த காலை இந்த மார்கழி மாதம் முப்பது நாளும் பெண்கள் காலையில எந்திரிச்சு எப்படி பிரம்ம முகூர்த்தத்துக்குள்ள எந்திரிச்சு வாச வாசல்ல சாணியத்தை தெளிச்சு அப்படி கோலம் போட்டு அங்க ஒரு பூவையும் சொருகி வைக்கணுமா.
ஆ ஆ சரி. ஆ
என்ன காரணம்?
ஆ ஆ
இந்த பகல் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சூரியனுடைய கதிர் வீச்சுகள் அதிகமாகும்.
ம் ம் ம்
ஆனா இந்த பிரம்ம முகூர்த்தத்துக்குள்ள நம்ம எந்திரிக்கணும் அப்படின்னு சொன்னா அந்த தேவர்களுடைய தெய்வங்களுடைய புண்ணியமும் நமக்கு கிடைக்கும், அருளும் நமக்கு கிடைக்கும் அப்படின்ற ஒரு ஐதீகம்.
ஆ சரி. ஆ சரி.
இது புராணத்தின் படி. மார்கழி மாசத்துல
ம்
ஆறு மணி ஆனாலும் எந்திரிக்க முடியாது. நல்லா பாருங்க, எந்திரிக்க முடியுமா? மூணு மணிக்கு மேல குளிர ஆரம்பிச்சிடும்.
சரி.
எவ்வளவு பெரிய ஆளுகளா இருந்தாலும் பெரிய போர்வை எடுத்து பொத்திக்கிட்டு படுத்துருவோம். அப்ப இது மருத்துவ குணப்படி என்ன பண்ணணும் அப்படின்னா, என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மார்கழி மாசத்துல வெள்ளனை எந்திரிச்சு குளிச்சுட்டு வீட்டு வேலை பார்த்தோம் அப்படின்னா உடம்புக்கு சுறுசுறுப்பும் வரும், அப்படி நோயில்லா தன்மையும் வரும். மார்கழி வீட்டுல கோலம் போட்டுட்டு குளிச்சுட்டு கோலம் போட்டுட்டு நேரா கோயிலுக்கு போனோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த கதிர்வீச்சுகள் நம்மளை வந்து சேரும்போது உடம்புல உள்ள நோய் நொடி எல்லாம் அகன்று போயிடும், பிணிகள் போயிடும், உடம்புல எந்த வியாதியும் வராது. இப்ப ஏன் மார்கழி மாதத்துலதான் கோலம் போடணும் அப்படின்னா, இது தேவர்களுடைய கணக்கு, அவங்களுக்கு பிரம்ம முகூர்த்தம் என்பது இந்த முப்பது நாளும்.
சரி.
அதனாலதான் பெண்கள் எந்திரிச்சு காலையில வாச தெளிச்சு மார்கழி மாதம் முப்பது நாளும் கோலம் போடுறதுக்கு காரணம்.
இது அடிப்படையான கருத்து. அதே வகையில இன்னொரு வகையில ஏன் பெண்கள் அதிகாலையில எந்திரிச்சு கோலம் போட சொல்றாங்க? அது எப்பொழுது எல்லா மாதத்துக்கும் அப்படின்னா, அதிகாலையில எந்திரிச்ச உடனே என்னைக்கு என்னைக்கு அந்த வாசலை பெருக்கி கோலம் போட்டு அந்த கோல சாணத்தை வச்சு அந்த சாணத்து மேல அந்த காலத்துல ஊமத்தும்பு வச்சாங்க. அதாவது மகாபாரதத்துல போர் நடக்கும் போது ஊமத்தும்பு வச்சாங்க. ஆனா இப்போ வந்து அதிகாலையில சாணத்துல வந்து ஊமத்தும்பு கிடைக்காது, பூசணி பூ வைப்பாங்க, பரங்கி பூ வைப்பாங்க.
பூசணி பூ வைப்பாங்க, பரங்கி பூ வைப்பாங்க.
இது ஏன் பெண்களை வைக்க சொல்றாங்க அப்படின்னா, இந்த வீட்டிலையும் திருமணம் ஆகக்கூடிய வயதுக்கு வந்த பெண்கள் இருக்கிறான்றதை அர்த்தம் அதை தெரிஞ்சுக்கணுமா. அதனால இன்னைக்கு அதிகாலை போடும்போது விஷயம் உண்டு.
இப்ப கல்யாணம் ஆகுறதுக்கு கண்டிப்பா இல்லாத வீட்டுல பூ வச்சா ஒரு வயசான பாட்டி இருக்கு, அது ஒரு கோலம் போட்டு பூ வச்சா அப்ப அதுக்கு என்ன, அந்த வீட்டுக்கு என்ன அர்த்தம்?
ம் அப்படி கிடையாது. அதாவது அந்த காலத்துல அதாவது கொண்டு நடைமுறைக்கு கொண்டு வந்தது அந்த அர்த்தத்துக்கு தான் கொண்டு வந்தது.
ஒவ்வொரு கலாச்சாரமும் தெய்வங்களுடைய சம்பந்தப்படுத்தி நமக்கு வழிமுறையாக சில விஷயங்களா சொல்லிக் கொடுக்குறது நம்ம பழமையர்கள்.
இப்ப ஆமா,
சரிங்களா?
ஒரு வயதுக்கு வந்த பொண்ணை ஏன் சடங்கு சம்பிரதாயம் பண்றோம்? பண்ணலன்னா அவங்க ஏத்துக்க மாட்டாங்களா? ஏன் அப்படின்னா எங்க வீட்டுல வயதுக்கு வந்த பெண்கள் இருக்கிறது பத்து பேருக்கு தெரியப்படுத்தணும், அவங்க பொண்ணு கேட்டு வரன்றதுக்காக தான் இன்னைக்கு இந்த சடங்குங்கிற ஒரு நிகழ்ச்சி வைக்கிறோம் இல்லையா?
ஏத்துக்குவாங்க
அது ஒரு விஷயம்.
கண்டிப்பா.
அதாவது ஒரு கோயிலுக்கு போனா ஒரு விஷயம் பண்ணுவோம்.
ம்
இன்னைக்கும் இந்தியாவிலேயே பாலாபிஷேகம் பண்ணாத ஒரு கோயில் அப்படின்னா எந்த கோயிலை சொல்லுவோம்? நம்ம பாலாபிஷேகம் பண்ணாத ஒரு கோயில் அப்படின்னா எந்த கோயிலை சொல்லுவோம்?
பால கோவில் சொல்றீங்களா சிலைன்னு சொல்றீங்களா?
இல்ல கோவில், அந்த கோயில எந்த சாமிக்கு பாலாபிஷேகம் பண்ண மாட்டாங்க.
இந்த சாமிக்கு
பாலாபிஷேகம் பண்ணாத கோயில்ல அந்த கோயில்ல என்ன தெய்வத்துக்கு பாலாபிஷேகம் பண்ண மாட்டாங்க?
எனக்கு தெரிஞ்சு சமயபுரம் மாரியம்மனுக்கு பால் அபிஷேகம் பண்ண மாட்டார்.
சமயபுரம் என்ன காரணம்?
மாரியம்மனுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அது கற்சிலை கிடையாது, அம்மாளுடைய சிலையாகப்பட்டது.
ம் சரி. ஆ ஆ
வேப்ப மரம் இருக்கு பார்த்தீங்களா? வேப்ப மரத்தினுடைய தூருனுடைய வேர்ல செஞ்சதுதான்.
ஆ ஆ ஆ
பெரிய தூரா இருக்கும் இல்லையா, அதை எடுத்து அந்த தூருல அந்த சிலையை வடிவமைத்து வச்சதுனாலதான் அந்த பாலாபிஷேகம் பண்ணா என்ன ஆகும்?
ஆ ஆ சரி.
அந்த மரமாகப்பட்டது சிலையாகப்பட்டது துருப்பிடிக்கும்.
ஆ ஆ ஆ அது யாரு
இல்லைன்னா என்ன ஆகும்? அது பழுது அடைஞ்சிரும். அதுக்காக அதுக்கு பால் அபிஷேகம் பண்ண மாட்டாங்க, திருநீர் அபிஷேகம் மட்டும்தான்.
என் எண்ணெயோ தண்ணியோ அதிகம் பட்டது அப்படின்னா அந்த மரம் வந்து சிலையாகப்படுது, அப்படியே விட்டு மப்பு கொடுத்துருமா.
உதிச்சிரும் அது.
அப்ப மப்பு கொடுத்துச்சுன்னா சிலை வந்து வெடிக்க ஆரம்பிச்சிருமா.
ஆமா
அப்ப வேப்ப மரத்து துகில்னால் செய்யப்பட்ட ஒரு காரணத்தினாலதான் இன்னைக்கு சமயபுரம் மாரியம்மன் கோயில பாலாபிஷேகம் பண்ண மாட்டாங்க.
ஆமா,
இப்ப அண்ணன் வந்து ஆரம்பத்துல சொன்னாங்க, இந்த வழியா இந்த ஊர்ல கருவேப்பிள்ளை ஊர்ல இருந்து நாங்க அந்த வழியா போறதுக்கு இந்த வழி இந்த ஊர் வழியா எங்களுக்கு ஒரு சாலை அமைத்து கொடுங்கன்னு சொல்லி கேட்டீங்க. அது எந்த வழியா போய் சாலை அமைத்து கொடுங்கன்னு சொல்லி கேட்டீங்க? இங்க இருந்து
கண்ணனூர் செக்காரனூர் போகிறதுக்கு கண்ணனூர் வழி இருக்கு.
கண்ணனூர் வழி,
கண்ணனூர் வழி. அதுக்கு கண்ணனூர் பக்கத்துல என்ன ஊர்? கண்ணபுரம் ஒரு ஊர் இருக்கா?
ஆமாம், கண்ணாபுரம் இருக்கு.
கண்ணாபுரம், கண்ணாபுரமா கண்ணபுரமா?
சரி,
கண்ணாபுரம்.
கண்ணாபுரம்.
கண்ணாபுரம். இப்ப பாருங்க, இந்த சமயபுரத்துக்கும் இந்த கண்ணாபுரத்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? சமயபுரத்துக்கும் கண்ணபுரத்துக்கும் ஏதாவது சம்பந்தம்? கண்ணபுரம் அது காலப்போக்கில் கண்ணாபுரம்னு சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க.
ம்,
ஏன் அப்படின்னா இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய நடுப்பட்ட பகுதி, சமமான பகுதி எது அப்படின்னு பார்க்க போனா இன்னைக்கு திருச்சிராப்பள்ளி அருகே இருக்கக்கூடிய சமயபுரம் இடம் தான். அது சமமான தமிழ்நாட்டுக்கு நடுப்பட்ட பகுதி, மையப்பகுதி என்ற ஒரு காரணத்தினால அதுக்கு சமயபுரம்னு பேரு. அப்ப அந்த சமயபுரம் சிலையாகப்பட்டது ஆதி காலத்துல எங்க இருந்துச்சு அப்படின்னா இன்னைக்கு நம்ம பக்கத்துல இருக்கிற அந்த கண்ணபுரம் அப்படின்ற ஒரு அங்கே கண்ணபுரத்துல இருந்து மண் எடுத்து கொண்டு போய் தான் அங்கே இன்றைக்கு இருக்கக்கூடிய சமயபுரம் மாரியம்மன் சிலையை அது செய்யப்பட்டது. அப்ப ஆதி சிலையாக இருந்தது கண்ணபுரம் என்று சொல்லக்கூடிய ஊர்ல, இன்னைக்கு அந்த மாரியம்மன் இருக்கக்கூடியது எங்க அப்படின்னா சமயபுரம் என்று சொல்லக்கூடிய ஊர்ல. அதனாலதான் அந்த கண்ணபுரத்துக்கும் இந்த ஊருக்கும் அப்படின்ற விஷயம் இருக்கின்றது இல்லையா? ஒரு கோவிலுக்கு போறோம், ஒரு கோயில முதல் போனோம்னா தேங்காய் உடைச்சிடணும்.
ஆமா.
இது ஏன் தேங்காய் உடைக்கிறோம் அப்படின்னா, சிவபெருமான ஒரு நேரத்துல வந்து திரிபுரங்களை அழிக்க போகும்போது தேர் அச்சாணி முறிஞ்சு ஒடிஞ்சிருச்சு. அப்ப சிவன் பார்த்தாரு, விநாயகர்கிட்ட கேட்கும் போது அப்பா நீங்க என்னை வழிபடாம போன காரணம் தான் அப்படின்னு சொல்றாரு. அப்ப என்ன பண்ணணும்னு கேட்கும் பொழுது அப்ப விநாயகர் சொன்னாரு, ஒரு பொருளை உருவாக்குங்க, அந்த பொருளுக்கு ஒரு பேர் வைங்க, உங்களுக்கு எப்படி மூன்று கண்கள் இருக்கின்றதோ அது மாதிரி அந்த பொருளுக்கு மூன்று கண்களை வெட்டி எனக்கு உடைச்சு படைச்சிட்டு போங்க, நீங்க எங்கே போனாலும் அந்த காரியம் வெற்றியாகும் சொன்னார். தேடினாரு, பொருளை உருவாக்குனாரு, அதுக்கு தேங்காய்க்கு பெயர் வச்சாரு. தேங்காய்க்கு சிவபெருமானுக்கு மூன்று கண்கள் இருப்பது போல மூன்று கண்களை வைத்தார். விநாயகர் பெருமானுக்கு உடைச்சு படைச்சிட்டு போனாரு. அன்னைக்கு போகக்கூடிய மனுஷன் சிவபெருமானுக்கு வெற்றி அடைஞ்சிச்சு. இன்னைக்கு ஒரு கோயில போனோம்னா ஏன் முதல்ல தேங்காய் உடைக்கிறோம்னா, அங்கே விநாயகர் பெருமான் இல்லைன்னா கூட தேங்காயை உடைச்சிட்டோம்னா விநாயகர் பெருமானை வழிபடுறதுக்கு சமம் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான்.
அதுக்கு இன்னொரு இன்னொரு விஷயம் இருக்கு சுவாமி. என்ன காரணம் அப்படின்னா, சிவன் வந்து முக்கண் மூர்த்தி. ஏன்னா அவருக்கு மூன்று கண்ணு.
ம் ஆமா.
அவருடைய என்ன அப்படின்னா, எனக்கு மூன்று கண்ணு இருக்கு, இரண்டு கண்ணை அடைத்தாலும் என்னுடைய நெற்றிக்கண் எல்லா இடத்துக்கும் காட்சி கொடுக்கும்.
ஆ ஆ
இப்ப யாரு எங்க இருக்கா அப்படின்னு சொல்லி என்னுடைய இந்த நெற்றிக்கண்ணை உலகத்துக்கே ஒளி கொடுக்கும்.
ம்
அப்படி இருக்கும்போது நான் யாரையும் மதிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லைன்னு ஒரு சின்ன அகந்தை.
ம்
சரியா? நல்லா மெத்த படித்தவன் சுத்த பைத்தியக்காரன் சொல்லுவாங்க.
ம்
எல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னா அவனுக்கு கொஞ்சம் அகந்தை இருக்கதான் செய்யும்.
ம்
அப்ப சிவபெருமான் என்ன பண்ணிட்டாரு, முக்கண் மூர்த்தி எனக்கு மூன்று கண்ணு இருக்கு அப்படின்றதுனாலதான் தேர்ல ஏறி உட்கார்ந்தாரு.
ம் ம்
பார்த்தாரு விநாயக பெருமான், ஐயா உனக்கு பிள்ளையாக இருந்தாலும் மூலப்பொருள் முதல் பொருள் நான் தான்.
ம் ம்
மூலப்பொருள் முதல் பொருள் நான் தான். எந்த விஷயமாயிருந்தாலும் பிள்ளையார் சுழி போட்டு செயலதுவும் தொடங்கும்னு சொல்லுவாங்க. அப்படி என்ன ஆரம்பம் எடுத்தாலும் பிள்ளையார் அப்படின்னு என்னைய வந்து கும்பிட்டுட்டு தானே நீ போகணும்.
சரி. ம் ம்
என் அனுமதி வேணும் இல்லையா? இப்ப நம்ம ஐயப்பன் கோவிலுக்கு போறோம், முருகன் கோவிலுக்கு போறோம், அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்?
ம்
நம்ம ஊர்ல இருக்கிற மந்தையம்மனை கும்பிட்டு அவ திண்ணூறு எடுத்து அப்படி பூசிக்கிட்டு போனாதான் போற காரியம் ஜெயிக்கும், வெற்றியாகும்.
அதனாலதான் ஆமா, அதனாலதான் இன்னைக்கு ஒரு மனிதன் இறந்ததுக்கு பிறகு, ஏன் இறந்ததுக்கு பிறகு போய் ஒரு இடத்துல வழி அனுப்பி வைப்பாங்க தேங்காயை உடைச்சு. முன்னால் படைக்கப்பட்ட மனிதர்கள் இறந்து போயிட்டாங்க, வரக்கூடிய சுடுகாட்டில் வரக்கூடிய நீ இவர்களை ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி வழி அனுப்பி தேங்காயை உடைச்சு வச்சுட்டு வருவாங்க. அப்ப அப்பேற்பட்ட தேங்காயை முதல்ல விநாயகர் பெருமானுக்கு சிவபெருமான் சமமாக தானே உடைச்சு கும்பிடுறோம், வழிபடுறோம்.
என்ன காரணம் தெரியுமா? அதனாலதான் விநாயகர் என்ன பண்ணாரு, அச்சாணிக்கு இருந்து போகல.
ஆ ஆ
அப்பதான் எல்லாரும் பார்த்தாங்க, ஏன் அந்த அச்சாணி முறிஞ்சு விழுதே, என்ன காரணம் அப்படின்னு.
ஆ
அப்பதான் எல்லா தேவர்களும் உணர்த்துறாங்க, ஐயா சிவபெருமானே, நீங்க சிவனாக இருந்தாலும் முக்கன் மூர்த்தியாக இருந்தாலும் உங்களுக்கு கொஞ்சோண்டு அகந்தை இருக்கு. இந்த அகந்தை இருக்கக்கூடாது.
சரி.
எதனால இந்த அகந்தை? முக்கன் இருந்ததுனால. நீங்க விநாயக பெருமான வழிபாடு செய்யுங்க அப்படின்னு.
ஆ ஆ
அப்பதான் சிவபெருமானுக்கு புரிந்தது. விநாயகரை போய் ஐயா நான் செய்தது தவறு, நான் என்ன பிராயச்சித்தம் செய்யணும்னு கேட்டார்.
ம்
அப்பதான் விநாயகர் சொன்னாரு, மூன்று கண் இருந்ததுனால தான் நீங்க அகந்தையா என்னை மதிக்காம போனீங்க, உங்க மூன்று கண்ணையும் எனக்கு படைங்கன்னாரு.
ம் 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 முடியாது.
எப்படி படைக்க முடியுமா? அப்பதான் சிவபெருமான் சொன்னாரு, உனக்கு மூன்று கண்ணை படைக்க வேண்டும் அவ்வளவுதானே அப்படின்னு சொல்லி தேங்காயை உருவாக்கினார்.
ஆ ஆ
அதுக்கு மூன்று கண்ணை வைத்தார். ஐயா ஆணவம் மலம் கர்மம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, என்னுடைய அகந்தை எல்லாமே இந்த தேங்காய்க்குள்ள அடக்கி என் மூன்று கண்ணையும் இதுக்குள்ள வச்சு இதை நான் உடைக்கிறேன்.
ஆ
அப்ப இதை உடைக்கும் பொழுது என்னுடைய மூன்று கண்ணும் உன்னை வணங்குவதற்கு சமம் அப்படின்னு சொன்னாரா. அதனாலதான் தேங்காய்க்கு மூன்று கண்ணு வச்சாரு, விநாயகர் பெருமானுக்கு உடைச்சாரு. விநாயகர் வழிவிட்டார். அங்கே சிவபெருமான் போன காரியம் செவ்வனவே நடந்தது.
விஷயம். அப்ப என்னைக்குமே ஒரு காரணம் இல்லாம செய்ய மாட்டாங்க.
அதனால அகந்தை இருக்கக்கூடாது.
இன்னைக்கு பாருங்க, ஏன் இந்த விஷயத்தை நான் சொல்ல வரேன் அப்படின்னா, இன்னைக்கு ஒரே ஒரு இடத்துல மண்ணு, இப்ப இங்க எல்லாம் ஒரு இடத்துல மண்ணு என்ன இடத்துல இருக்கும்?
நிறத்துக்கு வாரி எல்லா நிறத்துலையும் இருக்கும்.
இருக்கும். ஆனா பாருங்க, இன்னைக்கு ஒரு இடத்துல வெள்ளை நிறமாகவும் மண்ணு காட்சி அளிக்குது, சிவப்பு நிறமாகவும் அளிக்குது, பச்சை நிறமாகவும் அளிக்குது, மஞ்சள் நிறமாகவும் அளிக்குது. அப்ப அது என்னைக்கு ஒரு இடத்துல தமிழ்நாட்டுல இருக்குது. இப்ப நான் ஏன் இந்த தேங்காயை சொல்ல வந்தேன், அப்பேற்பட்ட தேங்காயை உடைச்சாதான் விநாயகர் பெருமானே வழிபடுக்கு சமம். ஆனா அப்பேற்பட்ட தேங்காய் இன்னைக்கு ஒரு கோயில ஒரு ஊர்ல உடைக்க மாட்டாங்க கருவறைக்குல.
ஆமா, ஸ்ரீரங்கத்துல.
இது எந்த ஊர்ல?
ஸ்ரீரங்கத்துல ஆமா, கோவிலுக்கு முன்னாடி உடைக்க மாட்டாங்க, கருவறையில.
ஸ்ரீரங்கத்துல.
என்ன காரணம் அப்படின்னா அரங்கநாதன் அங்கு அமைதியாக உறங்கிக் கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதுக்காக.
ஆ ஆ
ஏன்னா ஒருத்தவங்க தூக்கத்துல இருக்கும்போது உறக்க படக்கு உசுப்ப கூடாது இல்லையா?
ஆ
அதனால அரங்கநாதன் அமைதியாக இருக்கிறார். அரங்கநாதனுடைய அமைதியை கெடுக்க வேணாம். ஏன்னா எந்த தெய்வத்துக்கும் தூக்கம் என்பது கிடையாது, எந்த தெய்வமும் தூங்கவும் தூங்காது.
ஆ
அப்ப அரங்கநாதன் அமைதியாக இருக்கிறார், அந்த அமைதியை கெடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லி அரங்கத்துக்குள்ளேயே கருவறைக்குள்ள தேங்காய் உடைக்க மாட்டாங்க. முன்னாடி கம்பத்தடியான்னு ஒருத்தர் இருப்பாருங்க அங்க பெருசா, அங்க உடைச்சு உடைச்சு தேங்காயை கொண்டுகிட்டு போய் அப்படியே சாமி கும்பிட்டு வருவாங்க.
ம் எங்க உடைப்பாங்க அப்படின்னா வெளியே உள்ள கொடிக்கம்பத்துல தேங்காய் உடைப்பார்கள்.
ஆமா
வெளியே உள்ள கொடிக்கம்பத்துல உடைத்து அதை கொண்டு வந்து வைத்து தான் சாமி கும்பிடுவாங்க.
ஆமா.
இன்னைக்கு ஒரு ஒரு சின்ன விஷயம் நேரம் ஆயிடுச்சு. ஒரு கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணும்பொழுது மொத்தம் நான்கு வகையான கும்பாபிஷேகம் பாருங்க.
ம்
முதல் எத்தனை பண எத்தனை வருஷம் கொண்டது ஒரு மறுபடியும் கும்பாபிஷேகம் பண்றா? பன்னிரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை.
பன்னிரெண்டு ஆ
அப்ப முதல் அந்த மூன்று வருஷத்துல தெய்வம் எங்க இருக்கு அப்படின்னா கருவறைக்குள்ள இருக்குமா.
கருவறைக்குள்ள இருக்கும்,
ரெண்டாவது அந்த மூன்று வருஷத்துக்கு எங்க வந்து தெய்வம் வெளியில உள்ள பீடத்துக்கு வந்துடும்.
பீடத்துக்கு வந்துடும்.
மூன்றாவது ஒன்பது வருஷம் தொடங்கும் போது எங்க வந்து அப்படின்னா கொடிக்கம்பத்துக்கு வந்துருமா. அந்த ஒன்பது வருஷம் முடிஞ்சு பன்னெண்டு வருஷம் ஆகும் போது மேல உள்ள கலசத்துக்கு போயிருமா. பன்னெண்டு வருஷம் முடிஞ்சிச்சு, அந்த கும்பாபிஷேகம் பண்ணாம விட்டுட்டோம் அப்படின்னா தெய்வமாகப்பட்டது அப்படியே மேல போயிருமா, மறுபடியும் கருவறைக்குள்ள வைக்க முடியாதான். அதனாலதான் அந்த பன்னெண்டு வருஷம் முடியும் போது கோவிலை புதுப்பித்து மறுபடியும் கும்பாபிஷேகம் பண்ணி அந்த மறுபடியும் தெய்வத்தை கருவறைக்குள்ள கொண்டு வர்றோம். இது நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு ஊர்ல பலிபீடமும் கொடிக்கம்பமும் இருந்துச்சுன்னா மூன்று வருஷம் முடிந்தவன்னா பலிபீடத்துக்கு வரும்.
ம்
பிறகு பலிபீடம் இல்லை அப்படின்னா மூணு வருஷம் அந்த ஒன்பதாவது வருஷம் தான் அந்த கொடிக்கம்பத்துக்கு வந்துடும்.
கொடிக்கம்பத்துக்கு வரும்.
ஒருவேளை அந்த ஊர்ல பலிபீடமும் இல்லை கொடிக்கம்பமும் இல்லை, அப்ப மீதி ஆறு வருஷத்துக்கு தெய்வம் எங்க போயிருக்கும்?
கொடிக்கம்பமும் இல்லை.
அடிப்படை விஷயம். இந்த மாதிரி அப்படி பெரிய விஷயத்தை சொல்வதற்கு முன்னாடி நேரங்கள் உங்க பேரு வள்ளி அப்படின்னீங்க, பார்த்து வந்திருக்கிறது மாப்பிள்ளை உங்களுக்கு பார்த்து வந்திருக்கேன்.
ஆமா, மாப்பிள்ளை பார்த்து வந்திருக்கீங்களா?
நான் பெயர் முருகன்.
யார்? அப்படியா?
ஆமா, முருகன் தான் பார்த்து வந்திருக்கேன்.
முருகப்பெருமானா? எனக்கு பிடித்தவர் பொய்யான தவ விட புனிந்து வந்தவரே,
நல்லவர் நல்ல
பொய்யான தவ வேடம் புரிந்து கொண்டவரே,
பொய்யான தவ விட புனிந்து வந்தவரே, புண்ணிய தோற்றங்கள் புகழ் நாரதரை கைவரிசை செல்லாது போ.
உனக்காக நான் சொன்னேன். ஓஹோ, இந்த சீனமே
உனக்காக நான் செய்வத தர்மத்திலமே.
அனைத்தவனை கொள்ளாத மாநிலத்தியல் மாறே சொல்லும் வார்த்தை கேளப்பா.
கேட்க முடியாது.
உனக்கும் அந்த முருகப்பெருமானுக்கு சூரியன் அஸ்தமனம் ஆவதற்குள் நான் திருமணத்தை வைக்காவிட்டால் பிரம்மபுத்திரம் அல்ல.
ம்
கையில வைத்து சும்மா கிடைக்கும். சத்தியம் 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 சத்தியம்.
போயிட்டு வரும் பைத்தியம்.
உனக்கு நான் வைத்து
உன் யாரும் வரைக்கும் நான் பார்ப்பேன் வைத்தியம்.
பார்த்து ஆப்பூனி
வாப்பு வாப்பா ஓ வாப்பா முருகா.
ஏமா நான் கேட்கறது தப்பா நினைக்கிறேன்.
நல்லாவே இது தப்பாவே எடுக்க மாட்டேன். நல்லாவே கேளு, என்ன வேணாலும் கேளு. காசு மட்டும் கேட்டுறாத.
இல்ல அது
காசு பணத்தை மட்டும்.
மணி என்னாச்சு? மணி நாலு மணி ஆச்சு. வந்த புருஷனை வேணாம்னு சொல்லிட்டு புருஷனுக்கு எங்க போறது?
ஏய், வந்த புருஷன் இல்லையா, அது அவதார புருஷன்.
பார்த்து வந்தா
அப்படி சொல்லுப்பா. பார்த்துட்டு வந்தது யார் தெரியுமா? அழகன்.
எங்க இருக்காரு?
உலகத்திலேயே உலக அழகன்னா யார சொல்லுவான்?
முருகன், தமிழ் கடவுள் முருகன்.
உலக அழகன்னா ஆறு முறை பற்ற பட்டம் பெற்றவர் அருணால்டு அப்படின்னு ஒரு நடிகர். அருணால்டு தான் ஆறு முறை உலக அழக பட்டம் பெற்றவன். ஆனா இந்த உலகத்தையே அழகாக படைத்த அந்த உலக அழகான உலகத்திலையும் அழகான படைத்தவன் யார் அப்படின்னா அவர் தான் சிங்கார வேலன். என்ன அழகு! அப்பேற்பட்ட அழகனை மணக்கணும் அப்படின்னா ஒத்துக்க முடியுமா? ஆமா.
சைடிஷு அதுதான் சைடு.
என்னாச்சு?
அட ஏன்டா நீ வேற போய் வெளில போற.
வர வேண்டும் முருகா. வந்து என்னை ஆள் போயிட்ட ஒரு முருகா. எங்க மணிமுத்தண்ணனுக்கு நல்ல புத்திய கொடு முருகா. வர வேண்டும் முருகா முருகா.
ஹலோ.